நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழுமம் சார்பில் நூறாவது வார அன்னதான விழா. விழுப்புரம் மாவட்டம் அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழுமம் சார்பில் நூறாவது வார அன்னதானம் வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழுமம் முன்னாள் தலைவர் ஜேசு ஜூலியஸ் ராஜா தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக அனந்தபுரம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மருது கலந்து கொண்டு நூறாவது வார அன்னதானத்தை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. நூறாவது வார அன்னதானத்தை முன்னிட்டு பனமலை ஏரிக்கரையில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கிறிஸ்தவ ராஜா, ஆசிரியர் முரளி, மதிவாணன் மற்றும் கிருபா, தில்லை, நாராயணன், சங்கர், மதன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஜேசு ஜூலியஸ் ராஜா. அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழும முன்னாள் தலைவர், விக்கிரவாண்டி தாலுகா நுகர்வோர் கண்காணிப்பு குழு உறுப்பினர் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு உறுப்பினராக இந்த பகுதியில் இருக்கின்றேன். இன்று நூறாவது அன்னதான விழா ஏழை மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். எதை கொண்டு வந்தால் எதை கொண்டு செல்ல என்ற ஒரு இலக்கணத்துக்கு ஏற்ற இந்த அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழும உறுப்பினர்கள் மட்டுமல்ல, இங்கு உள்ள நண்பர்கள் அனைவரும் திகழ்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஏகப்பட்ட ஏழை மக்கள் வாழக்கூடிய பகுதி இந்த அனந்தபுரம், அதை சுற்றி வட்டார பகுதி. அவர்களுக்கு உணவு அளிக்க வேண்டும், பசியோடு இருக்கக்கூடாது, தனி ஒருவனுக்கு உணவில்லையே இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாரதியார் கூற்றை நாங்கள் நிரூபித்து காட்ட மட்டும் அல்ல, அவருடைய பசியா பசியை ஆற்றக்கூடிய ஒரு தொண்டனாக நாங்கள் இருப்பது என்பது ஒரு பெருமை அடைகிறோம். இன்று ஒரு நூறாவது வாரம் என்பது ஒரு சாதாரண வாரம் இல்லை. இரண்டு ஆண்டுகள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. இன்றும் இன்னும் இந்த சாதனைகளை நாங்கள் செய்ய வேண்டும். இந்த சாதனைகளுக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வேளையிலே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இது மட்டுமல்ல, இது இன்றும் தொடர வேண்டும், தொடரும். அது மட்டுமல்ல, இந்த ஏ ஏரியா முழுவதையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மரக்கன்றுகள் பல லட்சம் மரக்கன்றுகளை நட்டு வளர்த்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழு சார்பாக அனைத்து நண்பர்களும் இதுக்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த பசியும் யாரும் பசியோடு இருக்கக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணமும், எல்லாரும் பசுமையாக வாழ வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், ஆக்சிஜன் கிடைக்க வேண்டும். அதே போல மாணவ மாணவிகளுக்கு பல லட்சம் மரக்கன்றுகளை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இது மட்டுமல்ல, இன்னும் பல சாதனைகளை இன்று அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழுமம் இந்த அனந்தபுரத்தில் மட்டுமல்ல, அனந்தபுரத்தை சுற்றி உள்ள அனைத்து கிராமங்களிலும் இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையை நான் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இந்த அன்னதானம் இதுவோடு முடிவு இல்லை, இது தொடரும், தொடரும், தொடரும்.